4 பேரு 4 விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி 4 பிரபலங்கள் 4 விதமா பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
தன்னை ஆளாக்கி முதல்வராக்கிய அம்மா அவர்களின் மரணத்திலேயே மர்மம் இருக்குது. அது எனக்கு அதில் பற்றி சந்தேகம் இல்லை, மக்களுக்கு இருக்குது. எந்த மக்களுக்கு இருக்குது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர்கள் அரசியலுக்காக மக்கள் வரிப்பணத்தை செலவு செய்து அந்த ஆணையத்தை நியமித்தது மூலம் இன்றைக்கு உண்மை வெளிப்படுகிறது. அப்போலோ மருத்துவர்கள்லேருந்து அனைவரும் உண்மையை சொல்கிறார்கள். பன்னீர்செல்வம் அங்கே வந்தால் நமது வழக்கறிஞர்கள் குறுக்கு விசாரணையில் அவரால் எதிர்கொள்ள முடியாது என்கிற பயத்தால் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்.
எப்பொழுது தேர்தல் வரும், மோடியை கீழே இறக்குவோம் என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற பாங்கு வெளிப்படையாக தெரிகிற காரணத்தினால்தான் அதிமுக போல கேவலமாக கீழிறக்கப்பட்ட கட்சிகள் கூட பிஜேபியோடு சேர்வதற்கு தயங்குகின்றன என்று நாம் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட இந்த முதலமைச்சர் போன்றவர்களெல்லாம் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையில் உள்ள குறைபாடுகள் காரணமாக, அவர்களின் ஊழலின் காரணமாக மத்திய அரசாங்கத்துக்கு அஞ்சுகிறார்கள். மோடி அந்த பலத்தினுடைய அடிப்படையிலே தான் இவர்களையெல்லாம் மிரட்டி கைக்குள் வைத்துக் கொண்டு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இது நல்ல அரசியல் முறை ஆகாது.
அனுமதியையோ அல்லது தீர்ப்பு முடியதை பற்றியோ கவலைப்படாமல் உடனடியாக அவர்கள் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று துடிக்கிறார்கள் சாமியார்கள். இந்த கும்பமேளா சாமியார்கள் எல்லாம் பிரயாகராஜ் என்று பெயர் மாற்றப்பட்ட அலகாபாத்திலே கூடி அதில் அங்கே சங்கராச்சாரியார் ஒருவர் நேற்று முடிவு செய்திருக்கிறார், நாங்கள் அடிக்கல்லே நாட்டிவிட்டோம் என்று. நீதிமன்றத்தை, உச்சநீதிமன்றத்தை அவர்கள் புறக்கணித்து அதனுடைய தீர்ப்பை மதிப்பதாக இல்லை.
இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் தமிழர்கள்தான். இவர்கள் தாய்மொழி தமிழ்தான். கல் தோன்றி மண் தோன்றா மூத்த குடி எங்கள் தமிழ் குடி. உலகத்துக்கு நாகரிகத்தையும் உலகத்துக்கு வரலாற்றையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சொல்லித்தந்த இனம் தமிழ் இனம் என்பதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம்.